முன்னெல்லாம் வந்து கூட்டு குடும்பம் இருந்தது, இப்போ தனி குடும்பமாக இருக்குது. இப்படி தனிமையாக இருக்கிறதுனால ஒரு சில குழந்தைங்க மன பாதிப்பும் ஏற்படும், பேச்சு வளர்ச்சியும் இல்லாமல் போயிடும். நிறைய குழந்தைங்க மொபைல் ஃபோன் கொடுத்துட்டு அதில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, பேச்சில் மற்றவங்க பேசுகிறத கேட்குறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுறது கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
போன எபிசோடில் நம்ம வந்து அந்த திக்கு வாய் பற்றி பேசினோம். அது பெரும்பாலும் சிறு குழந்தை சிறு வயதில் தான் அது ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன தீர்வுகள்னு அழகாக சொல்லியிருந்தீங்க சார். இப்போ சமீப காலமாக வந்து குழந்தைகள் வந்து பேசுகிற டைம் வந்து ரொம்ப டிலே ஆகிருது. ஒரு 2 வயது முன்ன பின்ன வந்து பேச ஆரம்பிக்கணும். இப்போ நிறைய அந்த டிலே ஆகுதுன்ற மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கே, இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க சார்?
முதல்ல நார்மல் டெவலப்மெண்ட் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். நம்ம டிலே பற்றி நம்ம சொல்கிறதுக்கு முதல்ல பேச்சு வளர்ச்சி சாதாரணமாக எந்த வயசில் ஆரம்பிக்கும், எப்படி பேசுவாங்க, ஒவ்வொரு வயசில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரியான பேச்சு வளர்ச்சிக்கு சூழலில் இருக்கக்கூடிய இடங்களில் வளரக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு வயசில் 1லேருந்து 1.5 வயசுக்குள்ளே ஒரு 4-5 வார்த்தைகள் சொல்லும். அம்மா, அப்பா, பாப்பா, அந்த மாதிரி ஒரு குறைஞ்சது 4-5 வார்த்தைகள். இப்போ குழந்தைங்கள்லாம் நிறையாவே பேசுது, பேசக்கூடிய குழந்தைங்கள்லாம் நிறையா பேசுது. அதே மாதிரி 2 வயசில் வந்து 2 வேர்ட் சென்டென்சஸ் பேசும். இப்போ 3 வயசில் கொஞ்சம் 4-5 வார்த்தைகள் சேர்ந்த வாக்கியங்கள்லாம் ஈஸியாக பேசும். பேராகிராஃபு பேசக்கூடிய அளவுக்கு அது வந்து வளர்ச்சி இருக்கும். 4-5 வயசில் சரளமாக பேசும். பேச்சில் வந்து எந்த குறையும் இருக்காது. ஒரு சில சவுண்ட்ஸில் மட்டும் அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த சவுண்ட்ஸ் வரும். இந்த ரா சவுண்ட்லாம் வந்து வர்றதுக்கு 3 வயசுக்கு மேலே ஆகும். இப்போல்லாம் ஒரு சில குழந்தைங்க 3 வயசுக்கு முன்னாடி கூட சொல்லுதுங்க. அந்த ரா சவுண்டு, சா, ஷா இதெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். அதை குறைன்னு எடுத்துக்க முடியாது. அந்தந்த வயசில் வரக்கூடிய சவுண்டு தான். அதுக்கான ஓரல் டெவலப்மெண்ட்டு, மசில் கோஆர்டினேஷன் அதெல்லாம் இருந்தால் தான் அந்த வயசில் அது வரும். நார்மல் டெவலப்மெண்ட்டு இருக்கக்கூடிய ஒரு சில குழந்தைகளுக்கு என்ன ஆகுது, பேச்சே வளராமல் இருக்குது. அந்தந்த வயசில் வர வேண்டிய சவுண்டு வர்றதில்லை, வார்த்தைகள் வர்றதில்லை, வாக்கியங்கள் வர்றதில்லை. அதுக்கு என்ன காரணம்? பல காரணங்கள் சொல்லலாம். முக்கியமான காரணம்னு சொல்லப்போனால் காது கேளாண்மை. காது கேட்காம போகிறது தான் முக்கியமான காரணம். அது வந்து தனியாகவே நம்ம எடுத்துக்கலாம். அது காது கேட்காதனால என்ன பேச்சு ப்ராப்ளம் வருங்கிறத தனியாக எடுத்துக்கலாம். பட்டு நல்லா காது கேட்கக்கூடிய குழந்தைங்க ஒரு சில குழந்தைங்க வந்து 3 வயசு 4 வயசு வரைக்குமே கூட சரியாக பேசாமல் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு காரணம் வந்து குடும்ப சூழ்நிலை. முன்னெல்லாம் வந்து கூட்டு குடும்பம் இருந்தது, இப்போ தனி குடும்பமாக இருக்குது. அப்பா அம்மா குழந்தை, சிங்கிள் சைல்டு. அந்த குழந்தையோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு அதிகமான ஜனங்கள் இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அந்த குழந்தைகளோட தேவை அந்தந்த நேரத்தில் தேவை, அந்த நேரத்தை வார்த்தை பரிமாற்றம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைஞ்சி போகுது. முதல்ல காது கேட்டு, முதல்ல கேட்டு உணர்ந்து அப்புறம் வந்து அந்த உணர்ந்ததை வந்து சொல்லி பார்த்து பேச்சு வளரும். அந்த மாதிரி கேட்டு உணரக்கூடிய நேரம் அதிகம் இல்லை அந்த குழந்தைக்கு. குழந்தை என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அவங்க பிஸியாக இருப்பாங்க. வீட்டில் வந்து வீட்டில் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இருக்கும். அதனால் அந்த குழந்தைக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு அது பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கும். இவங்க பாட்டுக்கு தனியாக இவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த குழந்தையோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலை இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து 3 வயசு 4 வயசுல வரைக்கும் கூட ஒரு சில குழந்தைங்கள் பேசாமல் இருக்கும். இப்படி தனிமையாக இருக்கிறதுனால ஒரு சில குழந்தைங்க they go into autism, மன பாதிப்பும் ஏற்படும், பேச்சு வளர்ச்சி இல்லாமல் போயிடும். ஒரு சில குழந்தைங்களுக்கு டிலே இன் speechdevelopment இருக்கும். கரெக்டாக அந்தந்த வயசில் அட்டன் பண்ணோம்னா சரியாக இம்ப்ரூவ் பண்ணிடலாம். ஆனால் ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து சரியானபடி speech therapy, physical therapy, occupational therapy இதெல்லாம் கொடுத்து தான் அதை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும்.
சார், இப்போ நம்ம இந்த Speech Delay பற்றி பேசிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ என்ன வந்து நியூக்ளியர் ஃபேமிலி இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக தெரியுது.
ஆமாம்.
ஸோ இதுக்கு என்ன இந்த இன்றைய சூழ்நிலை அதை மாறுறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
ம்
ஸோ என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸை நீங்கள் சொல்லுவீங்க சார்?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கிறாங்க, குழந்தை இருக்குது, சின்ன குழந்தையா இருக்குது, அதை பார்த்துக்கிறதுக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னா இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, ப்ரீ ஸ்கூலுக்கு முன்னாடியே இப்போ கிரீஷில் கொண்டு போய் விட்டுறாங்க. அங்கே விட்டுட்டு அங்கே மற்ற குழந்தையோட இருக்கும், அவங்க ஜஸ்ட்டு ஃபீட் பண்ணுவாங்க, மற்ற இதெல்லாம் பார்த்துக்குவாங்க, தூங்க வைப்பாங்க, சின்ன சின்ன விளையாட்டுலாம் விளையாட விடுவாங்க, சோசியலைசேஷனுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. அது பண்ணலாம். பட் அதை விட பேரண்ட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் குழந்தையோட. வீட்டுக்கு வந்துட்டு வேலைக்கு போகிறத கொஞ்ச நாளைக்கு ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 2 வருஷம் வரைக்கும், குழந்தை 2 வயசு வர்ற வரைக்கும் அந்த வேலைக்கு போகிறத ஒதுக்கி வச்சுட்டு யாராவது ஒருத்தர் டேர்னை எடுத்துக்கிட்டு ஒரு 6 மாதம் அம்மாவும் 6 மாதம் அப்பாவோ, இல்லை ஒரு வருஷம் அம்மாவோ ஒரு வருஷம் அப்பாவோ, இல்லை 2 வருஷமும் அம்மாவே. பெரும்பாலும் அம்மா இருந்தால் தான் பெட்டர். அம்மா தான் வந்து பேச்சு சரியாக சொல்லி கொடுக்க முடியும். அப்பா கூட சொல்லி கொடுக்கலாம், பட் அப்பாவோட அம்மா தான் பெஸ்ட்டு.
அட்டாச்மெண்ட் அம்மா
அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். அம்மாவும் அப்பாவும் வந்து குழந்தையோட டைம் இருக்கும்போதெல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்த நேரமெல்லாம் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பேசணும், உரையாடணும், மற்ற குழந்தையோட சேர்ந்து விளையாட விடணும், சோஷியல் இன்டராக்ஷனை கொண்டு வரணும்.
யாரும் பக்கத்தில் குழந்தைங்க இல்லையா, பார்க்கு கூட்டு போய் விளையாட விடணும். இல்லை மற்ற குழந்தைங்களை தான் வீட்டுக்கு வரவழைச்சு அவங்க கூட விளையாட விடணும். இது மாதிரிலாம் பண்ணால் பேச்சு வளர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
வாய்ப்பு அதிகம். சார், இப்போ வந்து ரொம்ப சின்ன கை குழந்தைகளுக்கே வந்து மொபைல் ஃபோனை கொடுக்குறாங்க. அது வந்து இந்த ஸ்பீச்சில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா? மொபைல் ஃபோன் ஒரு சப்ஸ்டிடியூட்டாக இருக்குமா?
மொபைல் ஃபோனில் தான் பிரச்சனையே. நிறைய குழந்தைங்க மொபைல் ஃபோன் கொடுத்துட்டு அதில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. பேச்சில் மற்றவங்க பேசுகிறத கேட்குறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. கார்ட்டூனை பார்த்துட்டு அதில் வந்து பேசிவாக என்ஜாய் பண்ணுறாங்க.
கார்ட்டூன்ஸ்
அவன் ஆக்டிவாக அவங்க வந்து இன்வால்வ் ஆகி இன்ட்ராக்ட் பண்ணுறது கிடையாது. இன்ட்ராக்ஷன் இருந்தால் தான், கொடுத்து வாங்கினா தான் வந்து எதுவுமே டெவலப் ஆகும். அப்பா அம்மா பேசுனாங்கன்னா அதை கேட்டு இது ரெஸ்பாண்ட் பண்ணோம்.
ரியாக்ஷன் இருக்கும்.
ரெஸ்பாண்ட் பண்ணுறதை பார்த்துட்டு அவங்க மறுபடியும் பேசுவாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இந்த குழந்தையும் மறுபடியும் ரெஸ்பாண்ட் பண்ணும். இப்படி இருந்தால் தான் வந்து பரிமாற்றம் இருந்தால் தான் வந்து பேச்சு வளர்ச்சி ஈஸியாக வரும். அது இல்லாமல் நீங்கள் மொபைல் ஃபோன் கொடுத்துட்டா அங்கே தான் ஆரம்பிக்குது வந்து ஆர்டிஸ்டிக் ப்ராப்ளமே. மொபைல் ஃபோன் எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு குழந்தைக்கு வந்து பேச்சு வளர்ச்சியில், மொழி வளர்ச்சியில், அறிவு வளர்ச்சியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து நிறைய பேசணும் குழந்தையோட. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் குழந்தைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, பேச்சு உரையாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு வந்து அந்த குழந்தையோட பேச்சு வளர்ச்சி நல்லா இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணாதீங்க. எவ்வளோ தூரத்துக்கு இன்ட்ராக்ஷன் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு குழந்தையோடைய பேச்சுலேயும் மொழியிலையும் அறிவுலையும் நல்ல டெவலப்மெண்ட் வரும். இது வந்து ஒரு என்னுடைய ரிக்வஸ்ட்டாக நான் வைக்கிறேன். எல்லா பேரண்ட்ஸும் இதை தெரிஞ்சுங்க. அப்படியே குழந்தைங்க பேசுகிற குழந்தைகளில் வந்து பேச்சில் குறை ஏற்பட்டால், சின்ன வயசுலேயே குறை இருந்ததுன்னா, சரியாக பேசலைன்னா, அதை முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா அவங்களுடைய பேச்செல்லாம் வந்து கரெக்ட் பண்ணி நார்மலாக பேசுகிறதுக்கான என்ன வழியோ அதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.